டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 35வது வீடியோ. இந்த வீடியோவிலையும் ஆங்கிலத்தில் உள்ள ஓசைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். கான்சனன்ட் சவுண்ட்ஸ், அதாவது மெய் ஒலிகள். தமிழில் மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஓசைகள் ஆங்கிலத்துலேயும் இருக்குது. அவற்றை தான் வரிசையாக பார்க்க போகிறோம். இந்த ஓசை முதலாவது நாங்கள் கொடுத்துருக்குது, இது 37வது சவுண்டு. இது இந்த ஓசை என்ன அப்படின்னா ம். இந்த ரெண்டு சாய்வு கோடுகள் ரெண்டு ஸ்லாஷுக்கு நடுவில் கொடுத்துருக்கனால அதை எம்னு சொல்லக்கூடாது, ம்னு சொல்லணும். உதாரண வார்த்தை மேன். இந்த இம் என்ற ஒலி இந்த வார்த்தைகள்லாம் வந்திருக்குது. சில வார்த்தைகள் ஆரம்பத்தில் வந்திருக்கு, சில வார்த்தைகளை இடையில் வரும், சில வார்த்தைகளில் கடைசியில் வரும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு சவுண்டும் வார்த்தைகளில் ஆரம்பத்தில் இருக்கலாம், நடுவில் இருக்கலாம், கடைசியில் இருக்கலாம். சரி, இப்போ இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். Many, money, moon, mist. இதை நான் சொல்லும்போது நீங்களும் திருப்பி சொல்லணும், சரியா? Smooth, lamp, summer, woman, time, sum, jam, calm. அடுத்த ஓசை ன் என்ற ஓசை. அதற்கு உதாரண வார்த்தை நவ். மற்ற வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Name, nation, nib, new, nine, ant, send, can, hen, win, rain. ஓகேவா? அடுத்த ஓசை இங்கு. சரியா? தமிழில் நுங்கு அப்படிங்கிறோம் இல்லையா, ஒரு இங்குன்ற ஒரு ஓசை இருக்கு இல்லையா, அதுக்கு தனி எழுத்தே இருக்குது, மெய் எழுத்து. ஆங்கிலத்தில் ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து தான் அந்த ஓசையை கொடுக்கிறது. என்னும் ஜியும் சேர்ந்து தான் அந்த ஓசையை கொடுக்கிறது. அந்த ஓசைக்குரிய சிம்பல் இது. கொஞ்சம் பார்க்க என் மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்க்க ஜி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வளைவு இங்கே வந்திருக்குது. அந்த ஓசை இங்கு. அதற்கு உதாரண வார்த்தை சிங். இவற்றை நான் வாசிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். Mango, ring, wing, finger, long, wrong, tongue. இந்த இங் என்ற ஓசை எந்த வார்த்தையிலையும் ஆரம்பத்தில் வரல, ஒன்று இடையில் வந்திருக்குது. சரியா? இடையில் வந்திருக்குது, இதிலெல்லாம் இடையில் வந்திருக்குது. மற்ற வார்த்தைகளில் கடைசியில் வந்திருக்கு. இப்பொழுது அடுத்த ஓசை பார்க்கலாம்.
ஹ என்ற ஓசை, ஹ. அதற்கு உதாரண வார்த்தை ஹேட். மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன். Hen, help, horse, house, hut, hard, heaven. அடுத்த ஓசை இல். சரியா? இதற்கு உதாரண வார்த்தை லவ். மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். Live, level, lesson, also, milk, silk, hall, bell, well, doll, soul. சரி, அடுத்த சவுண்ட் ரு அப்படின்றது. சரியா? நம்ம தமிழில் வந்து இரு அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறோம், ஆங்கிலத்தில் அதை லைட்டாக சொல்கிறாங்க இர் அப்படின்ட்டு. அந்த ஓசை தான். அதற்கு உதாரண வார்த்தை ரெட். சரியா? மற்ற வார்த்தைகளை நான் படிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். River, round, road, right, room, around, street, cart, part, heart. இந்த ஓசை வு. சரியா? வு கொஞ்சம் அழுத்தியே சொல்கிறோம், வு அப்படின்ட்டு. அதற்கு உதாரண வார்த்தை வெட். மற்ற வார்த்தைகள் wall, water, win, work, woman, between, awake, aware, away. இங்கே கூட இந்த இவ் என்ற ஓசை இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் ஆரம்பத்தில் வந்திருக்குது. இங்கே இந்த வார்த்தைக்கு பிட்வீன் அதுக்கெல்லாம் வந்து இடையில் வந்திருக்கு. இந்த மற்ற வார்த்தைகளுக்கெல்லாம் இடையில் வந்திருக்குது. அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்க போகிறது 44வது ஓசை, அது ஈ. இது நீங்கள் நினச்சிக்குவீங்க ஜின் தானே வரணும், ஜே ஜே மாதிரி இருக்குது ஜின்னு சொல்லிட்டு. அது உண்மையில் அதை ஈ அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதற்கு உதாரண வார்த்தை எஸ். தமிழில் யா வருது இல்லையா? சரியா? யா என்ற எழுத்து தெரியும் இல்லையா? அந்த ஈ ஓசை. சரியா? பாய் அப்படிங்கிறோம்.
சரியா? மாங்காய், அந்த ஈ ஓசை தான், அதுதான் இது. ஓகேவா? உதாரண வார்த்தை என்ன சொன்னேன்? எஸ். மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன், நீங்களும் திருப்பி வாசிங்க. Young, U, L, yellow, use, few, music. இந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா இந்த ஒய் என்ற எழுத்து அந்த ஓசையை கொடுக்கிறது. இந்த மூன்று வார்த்தைகளில் அந்த ஒய் என்ற எழுத்து இல்லை, இருந்தாலும் அந்த ஓசை வருது. ஓகேவா? இப்பொழுது நம்ம ஆங்கிலத்தில் உள்ள 44 ஓசைகளையும் இது வரைக்கும் பார்த்துட்டோம். இதை நீங்கள் நன்றாக பயிற்சி செய்யுங்க, அதுவே போதும். ஏன்னா அந்த 44 ஓசைகள் தான் ஆங்கிலத்தில் இருக்குது. இது சரியாக உங்களுக்கு உச்சரிக்க தெரிஞ்சால் ஆங்கிலம் உங்களுக்கு நல்லா உச்சரிக்க தெரியும். சரியா? அந்த ப்ரொனன்சியேஷன் ரொம்ப அழகாக வரும். அதனால் நீங்கள் பயிற்சி செய்யுங்கள். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி. எங்களுக்கு லைக் கொடுத்தவர்களுக்கு மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.